அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது தீர்க்க சுமங்கலி வரமும் செல்வ வளமும் அருளும் காரடையான் நோன்பு பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். அன்னை காமாட்சியை வழிபட்டு ஆயுள், ஆரோக்கியம், புத்திரபாக்கியம், செல்வ வளம் ஆகியன பெற வழிகாட்டும் காரடையான் நோன்பு இந்த ஆண்டு எப்போது, அதை கடைபிடிப்பது எப்படி என்பது குறித்து அறிந்து கொள்வோம். பெண்கள் கடைபிடிக்கும் விரதங்கள் அனைத்திலும் மிகவும் முக்கியமானது காரடையான் நோன்பு. பங்குனி மாதம் பிறக்கும் வேளைக்கு முன் கொண்டாடப்பட வேண்டிய விரதமான காரடையான் நோன்பு புராண இதிகாசங்களால் போற்றப்படும் ஒன்று. இந்த விரதத்தை கடைபிடித்தால் பெண்களுக்கு நித்திய சுமங்கலி பாக்கியம் கிடைப்பதோடு வீட்டில் செல்வ வளம் சேரும். வீட்டிலிருக்கும் ஆண்களின் ஆரோக்கியம் நீடித்திருக்கும். இந்த விரதத்தை கடைபிடித்து பலன் அடைந்துள்ளனர் நம் முன்னோர்கள். சாவித்ரி விரதம். இந்த விரத நோன்பிற்கு சாவித்ரி விரதம் என்றும் பெயர் உண்டு. மனமொன்றி வாழ்ந்த தம்பதிகளுக்கு உதாரணமாக சொல்லப்படுபவர்கள் சத்தியவான் சாவித்ரி ஆவர். இருவரும் ஒரு நாள் காட்டில் வாசம் செய்தபோது சத்தியவானின் உயிரை யமன் கவர்ந்து செல்லும் நேரம் வந்தது. அப்போது சாவித்திரியின் கற்பின் திறத்தால் அவளால் யமனை காண முடிந்தது. தன் கணவனை விட்டுவிடச் சொல்லி அவள் வேண்டினாள். ஆனால் யமனோ தான் கவர்ந்த உயிர்களை ஒருபோதும் திருப்பித் தர முடியாது என்று சொல்லி நடக்கத் தொடங்கினான். அப்போது சாவித்திரி மனம் தளராமல் அன்னை காமாட்சியை வேண்டத் தொடங்கினாள். காட்டில் கிடைத்த பொருள்களை கொண்டு தன் பூஜைக்கான பொருள்களை தயார் செய்தாள். அன்னை காமாட்சிக்கு அடையும் வெண்ணையும் சமர்ப்பணம் செய்வது விசேஷம். ஆனால் காட்டில் இவற்றுக்கு சாவித்திரி எங்கே போவாள்? எனவே மண் கொண்டு செய்த அடையையும் செடிகளிலிருந்து எடுத்த பாலை வெண்ணையாகவும் பாவித்து அன்னைக்கு பக்தியோடு நிவேதனம் செய்தாள். இவற்றையெல்லாம் பார்த்த யமனுக்கு வியப்பு ஏற்பட்டது. மனம் இறங்கி உனக்கு ஒரு வரம் தருகிறேன் என்றான். அன்னையிடம் வேண்டிய வேண்டுதல் பலித்தது என்பதை புரிந்து கொண்ட சாவித்திரி போரில் பின்வாங்காத வீரமுடைய புத்திரர்கள் வேண்டும் என்று கேட்டாள். அன்னை காமாட்சியின் அருளால் யமனுக்கு மதிமயக்கம் உண்டாக அவன் சிந்திக்காமல் தந்தேன் என்றான். அடுத்த கணம் தன் தவற்றை உணர்ந்த யமன் சத்தியவான் உயிரை திரும்ப அளித்து அவர்கள் இழந்த சகல செல்வங்களையும் மீண்டும் பெறும்படி ஆசிர்வதித்தான். மனத்தை ஆள்பவள் அன்னை காமாட்சி. இந்த உலகில் எதை பெற வேண்டும் என்றாலும் அவற்றை முதலில் மனத்தால் நினைக்க வேண்டும். மனவலிமை இருந்தால் எண்ணிய எண்ணத்தின்படி செயல்பட்டு வாழ்வில் இலக்கை அடையலாம். அன்னை காமாட்சி மனத்தின் அதிபதி என்கிறது புராணம். அவள் அருள் இருந்தால் மனம் அலைபாயாது எண்ணிய எண்ணத்தை நிறைவேற்றும். சாவித்ரி வாழ்வில் அவள் மனம் கலங்காது அன்னையை வேண்டியதும் யமன் மனம் தடுமாறி வரம் தந்தான். மனவலிமை இருந்தால் எதிரியும் நண்பனாவான். அவர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும் என்பதுதான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தும் உண்மை.
காரடையான் நோன்பு மேற்கொண்டு அன்னை காமாட்சியை வழிபட்டால் நம் மனத்தில் சிந்தனை குவியும், மனவலிமை அதிகரிக்கும், மனம் செம்மையானால் ஆரோக்கியம் பெருகும், செல்வம் சேரும். எனவேதான் அன்னை காமாட்சியை வழிபட இந்த விரதத்தை பரிந்துரைத்தார்கள் முன்னோர்கள். விரதம் கடைபிடிப்பது எப்படி? விரத நாளில் காலையிலேயே குளித்து தூய ஆடைகளை அணிந்து பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட வேண்டும். பூஜைக்கு தேவையான கலசம் வைக்க வேண்டும். கலசம் வைக்கும் வழக்கம் இல்லாதவர்கள் வீட்டிலிருக்கும் அம்பிகையின் சிலை அல்லது படத்தை வைத்து வழிபடலாம். படத்தினை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். கலசம் அல்லது அம்பிகையின் படத்தின் மீது நோன்பு சரடை வைக்க வேண்டும். அம்பிகைக்கு உகந்த அஷ்டோத்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். பூஜைக்கு நிவேதனங்களாக வெண்ணெயையும் அடையையும் சமர்ப்பித்து, உருக்காத வெண்ணையும் உவப்பான காரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என்னை விட்டு என் கணவர் நீங்காதிருக்க வேண்டும் என்று சொல்லி அன்னையை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். பின்பு வீட்டில் இருக்கும் மூத்த சுமங்கலிகளிடம் கொடுத்து நோன்பு சரடை கட்டிக்கொள்ள வேண்டும். வீட்டில் மூத்த பெண்கள் இல்லாத நிலையில் கணவனோ அல்லது பிற சுவாசினிகளோ அதை கட்டிவிடலாம். இந்த விரதத்தை திருமணமாகாத பெண்கள் மேற்கொண்டால் விரைவில் திருமண வரம் கிட்டும், வீட்டில் செல்வ வளம் சேரும். தாலிச்சரடு மாற்ற நல்ல நேரம். காரடையான் நோன்பு காலை சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரை கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். மார்ச் 14ஆம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதய நேரமான காலை 6:40 மணிக்கு விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அதேபோல் மாலை சூரிய அஸ்தமான நேரமான 6:31 வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை 5:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக நோன்பு சரடு அல்லது தாலிச்சரடு மாற்றிக்கொண்டு பூஜை செய்து வேண்டிக் கொள்ளலாம். மார்ச் 14ஆம் தேதி பௌர்ணமியுடன் கிரகணமும் சேர்ந்து வருவதால் கிரகண நேரம் முடிந்ததும் வழிபாட்டினை செய்வது மிகவும் சிறப்பு. விரதம் இருக்கும் முறை: அன்னை காமாட்சியை மனதார நினைத்து வழிபட்டு கார அடை மற்றும் இனிப்பு அடை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அதேபோல் யமதர்ம ராஜாவின் அருளை பெற சாவித்திரியைப் போல் உருகாத வெண்ணெய் படைத்து வழிபட வேண்டும். தாலிச்சரடில் 2 பூக்களை கட்டி அம்பிகையின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பிறகு கட்டி கொள்ளலாம். விரதமிருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவரது கைகளால் தாலிச்சரடினை கட்டி கொள்ளலாம். அல்லது மூத்த சுமங்கலிகள் கைகளினால் தாலிச்சரடு மாற்றிக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். நேயர்களே, இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த காணொளியை அனைவருக்கும் பகிருங்கள். இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.